Tamil சினிமாவில் நடன கலைஞராக இருந்து கதாநாயகனாக அவதாரம் எடுத்தவர் ராகவா லாரன்ஸ். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் தீவிர ரசிகரான இவர் முனி மற்றும் காஞ்சனா போன்ற திகிலூட்டும் பேய் திரைப்படங்களின் மூலம் சினிமாவில் மிகவும் பிரபலமானார். தமிழில் கதாநாயகனாக அறிமுகமான காலத்தில் பாண்டி, அற்புதம், ராஜாதி ராஜா மற்றும் இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கம் போன்ற படங்களில் கதாநாயகனாக நடித்தார் ராகவா லாரன்ஸ். பிறகு இவரே இயக்குநராக முனி மற்றும் காஞ்சனா படத்தின் அடுத்தடுத்த பாகங்களை இயக்கி நடிக்கவும் செய்தார். இவர் இயக்கிய படங்களில் ரசிகர்களை மிகவும் கவர்ந்த படம் என்றால் அது காஞ்சனா தான். அப்படத்தின் முதல் பாகத்தை கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளியாகி சக்கை போடு போட்டது. அதைத் தொடர்ந்து அந்த இரண்டாம் பாகத்தை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு, மூன்றாம் பாகத்தை இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் எடுத்து ரிலீஸ் செய்தார் ராகவா லாரன்ஸ். இந்த மூன்று படங்களும் பாக்ஸ் ஆபீஸில் வசூல் சாதனை படைத்தது. காஞ்சனா படத்தின் நான்காம் பாகத்திற்கான ஆரம்ப கட்ட பணிகள் முடிந்து தற்பொழுது ஷூட்டிங் நடைபெற்று வருகின்றன. கோல்ட் மைன்ஸ் என்ற பாலிவுட் தயாரிப்பு நிறுவனம் தற்பொழுது Kanchana 4 படத்தை நூறு கோடி பட்ஜெட்டில் தயாராக்க முன் வந்துள்ளதாம். இப்படத்தில் ராகவா லாரன்ஸ், பூஜா ஹெக்டே நடித்து வருகின்றனர். விஜயும் கெஸ்ட் ரோலில் நடிக்க வைக்க பேச்சுவார்த்தை நடந்து வருகிறதா. லாரன்ஸ் மற்றும் விஜய் நெருங்கிய நண்பர்களாக இருந்து வருகிறார்கள். விஜய் சினிமாவை விட்டு விலக இருப்பதால் கடைசியாக அவருடன் நடிக்க லாரன்ஸ் இந்த முயற்சி எடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இவர்கள் ஏற்கனவே திருமலை படத்தில் ஒன்றாக நடனமாடியிருந்தனர். மீண்டும் இவர்கள் ஒன்றாக திரையில் வந்தால் ரசிகர்களுக்கு கொண்டாட்டம் தான்.